ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to வானமே இல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எண்ணும் எழுத்தும் tamil பயிற்சி நூல் ஐந்தாம் வகுப்பு அதோட யூனிட்டில் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பருவம் 3, ஐந்தாம் வகுப்பு tamil பயிற்சி நூல், பாடம் 1. தமிழில் பார்த்தோன்னா மொத்தம் 8 பாடம் கொடுத்துருக்குறாங்க. இதில் நாம் முதல் பாடம் பார்க்க போகிறோம், சிறு பஞ்சமூலம். அடுத்து வருவது என்ன கண்டுபிடித்து எழுதுவேன். ச இ க ர இம் சக்கரம், மீ தி வ இன் டி மிதிவண்டி, கே இன் டை மீ இன் கெண்டை மீன், ப இம் ப ர இம் பம்பரம். வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். அழிப்பான், நான் ஒரு புதிய அழிப்பான் வைத்துள்ளேன். மரம், என் வீட்டில் பெரிய மரம் உள்ளது. வண்ண பென்சில், என்னிடம் பல வண்ண பென்சில்கள் உள்ளன. உரியதை இணைத்து தொடர் எழுதுவேன். அழகான புள்ளிமான், இது திராட்சை பழம் நமக்கு தெரியும். கொத்து கொத்தாய் திராட்சை பழம். சாறை சாறையாய் எறும்புகள், பஞ்சு போன்ற மேகம். படத்தை பார்த்து வினாக்களை உருவாக்கி எழுதுவேன். இதுலேருந்து கேள்வி தான் நாம் கேட்கணும். குரங்கின் கையில் என்ன உள்ளது? படத்தில் எத்தனை மரங்கள் உள்ளன? பந்து எதில் மிதக்கிறது? பறவையின் நிறம் என்ன? எளிமையான கேள்விகளாக எழுதிக்கலாம். அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். அழகான கரடிக்குட்டி அம்மாவுடன் சென்றது. குட்டியை காணவில்லையே, அது எங்கே சென்றது? இந்த சொல் எங்கேருந்து எடுத்து எழுதுகிறோன்னு பார்த்தோன்னா கீழே நமக்கு இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதிலேருந்து தான் எடுத்து இந்த ஆன்சர் எழுதுகிறோம். ஆ, தேனை சுவைக்க வந்து இப்படி மாட்டிக்கொண்டேனே. அங்கே வலை இருப்பதை நீ பார்க்கவில்லையா? வா போகலாம். இனி நீ தனியாக சென்றால் சுற்றுமுற்றும் பார்த்து செல்ல வேண்டும்.
படித்து மகிழ்வேன், விடையளிப்பேன். ஊரில் வண்ண விளக்குகள் போடப்பட்டிருந்தது ஏன்? ஏனெனில் அன்று ஊர் திருவிழா. முளைத்திருந்தன என்ற சொல்லின் பொருள் முளைத்து வெளியே வந்தன. இன்று மட்டும்தான் கடை இருக்கும் அப்படின்னா நாளை கடை இருக்காது அப்படின்னு பொருள். மகிழன் சிறுக சிறுக சேமித்தான். இது பதில். இதுக்கு ஒரு கேள்வி கேட்கணும். மகிழன் எவ்வாறு சேமித்தான்? சரியானதை தேர்ந்தெடுக்க. மகிழன் சேமிக்கும் பழக்கம் உடையவன். சொற்களை தேர்ந்தெடுத்து உரிய இடங்களில் எழுதுவேன். படத்துக்கு நடுவில் நமக்கு 4 ஒயிட் பிளாங்க் பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. எங்கெங்கே என்ன ஆன்சர் வரும்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நாம் அதை கரெக்டாக எடுத்து எழுதணும். அவர் ஓட்டுகிறார், அவள் வரைகிறாள், அவை மிதக்கின்றன, அவன் நீந்துகிறான். சரியானதை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். என் பெயர் கனிகா, நான் வீணை வாசிப்பேன். இதுக்கு ஆன்சர்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், 5 பாக்ஸில். என் தம்பி அமுதன், அவன் புல்லாங்குழல் ஊதுவான். என் நண்பர்கள் பாடகர்கள், அவர்கள் பாடுவார்கள். என் அண்ணன் குமணன், அவன் மத்தளம் வாசிப்பான். படத்தில் உள்ளது நான் வளர்க்கும் பொம்மி, அது நன்றாக ஆடும். தவறானவற்றை சரி செய்து எழுதுவேன். கயல்விழியும் கணியனும் நண்பர்கள். அவர்கள்னு வரும், இங்கே அதுன்னு இருக்குது, அது தப்பு தானே. அந்த இடத்துல அவர்கள் இருவரும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு பசி எடுத்தது. மரம் ஒன்றை கண்டனர். அது உயரமாக இருந்தது. மரம் உயரமாக இருந்தது, அவைன்னு சொல்ல மாட்டோம். அது உயரமாக இருந்தது. அதில் பழங்கள் பழுத்து இருந்தன. ஏறி ஏறி பார்த்தனர், ஏற முடியவில்லை. காகம் அதை பார்த்தது. அது பழத்தை கொத்தி போட்டது. பழம் கீழே விழுந்தது. பழத்தை மூவரும் பங்கு போட்டு தின்றனர். இது எல்லாமே மாறும். அப்போ சரியான சொல் வரா மாதிரி நம்ம என்ன செஞ்சிடணும், மாற்றி எழுதிடணும். அங்கே மேலே பிங்க் கலரில் இருந்தது எல்லாமே தவறு. அதுக்கு பதிலாக சரியான சொல் வரா மாதிரி மாற்றி நம்ம கீழே எழுதியிருக்கிறோம். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கோங்க.
வந்து விமானத்தை பற்றி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு மிகவும் பிடித்தது விமானம். அது மிகவும் உயரத்தில் பறக்கும், மிக வேகமாக செல்லும். என் நண்பர்களுக்கும் விமானத்தை பிடிக்கும். விமானத்தின் சத்தம் கேட்டவுடன் நானும் அவர்களுடன் ஓடி வந்து பார்ப்பேன். இப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னு கேட்குறாங்க. நான் சும்மா கப்பல் வரைஞ்சிருக்கிறேன். இதை வச்சு எப்படி எழுதலாம் அப்படின்னா, எனக்கு மிகவும் பிடித்தது கப்பல் அப்படின்னு போட்டுக்கணும். அது மிகவும், அது வேண்டாம், அது கடலில் செல்லும், அது மிக மெதுவாக செல்லும். என் நண்பர்களுக்கும் எனக்கும் கப்பல் என்றால் மிகவும் பிடிக்கும், அதில் பயணம் செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு என்ன செய்யலாம், எழுதிக்கலாம். பட் நான் எழுதலை. ஓகே, இப்போ நான் ரைட் பண்ணிட்டேன். இதை பார்த்து எழுதிக்கோங்க அழகாக. நமக்கு என்ன தோணுதோ அதான் நம்ம சொல்கிறோம். அடுத்தது ஐ செய்யலாமே. இதெல்லாம் நீங்கள் செல்ஃபாக செய்கிறது தான், இருந்தாலும் ஒரு சில ஆன்சர்ஸ் மட்டும் நோட் பண்ணியிருக்கிறோம். சிறுபஞ்சமூலம் எதற்கு எது தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இந்த கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமைன்னு ஒரு செய்யுள் படிக்கிறோம்ல, அதோட ஆன்சர்ஸு. இரக்கத்துடன் பார்ப்பது கண்கள், நடந்து செல்ல உதவுவது கால்கள், மக்களை வருந்தாது நல்லது செய்பவர் நல்ல அரசர், அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி, காதுக்கு இனிமை தருவது நல்ல இசை. தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். முக்கொடி, முக்காலம், முப்படை, முக்கணி, மூவிடம். இதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் செய்யறதுக்கு. தன்மை முன்னிலை படர்க்கை நம்ம போன டேர்மில் படித்தோம். இது மூவிடம், தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை, முப்படை, நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், முக்காலம். இதுவும் நம்ம போன பருவத்தில் படித்தோம். புலிக்கொடி, மீன்கொடி, வில்கொடி, முக்கொடி, மா பலா வாழை, முக்கணி. இது வந்து மேட்ச் பண்ணுறது. இந்த நிகழ்வு வந்து கண்ணுக்கு அழகு, இறக்கப்படுறது. அதே மாதிரி இது வந்து பார்த்தோன்னா மன்னனுக்கு அழகு. இது இங்கேருந்து இப்படி மேட்ச் பண்ணியிருக்கோம். இசைக்கு அழகு, நல்ல இசை. அதே மாதிரி ஆராய்ச்சிக்கு அழகு, ஆராய்ச்சி பற்றி இங்கே பேசிகிட்ருக்காங்கல்ல இது.
படிப்பேன் விடையளிப்பேன். எதிரொலித்தது எது? குட்டி யானையின் சத்தம். மக்கள் ஏன் படிக்கட்டு அமைத்தனர்? விலங்குகள் எளிதில் தண்ணீர் குடித்து செல்ல. மரபுப்படி குட்டி யானையையும் அதன் ஒலியையும் இப்படி சொல்லலாம். அதாவது குட்டி யானையை பொறுத்த வரைக்கும் யானை குட்டின்னு சொல்லலாம், யானை கன்றுன்னு சொல்லலாம். ஆனால் கத்தும்னு சொல்லக்கூடாது. யானை கன்று பிளிரும் அப்படி தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இல்லைன்னா யானை குட்டி பிளிரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்பர் 2 தான் ரைட் ஆன்சர். புத்தகத்தில் தேடி எழுதுறது. வாட்டான் என்பதன் பொருள் வருத்த மாட்டான். செய்யுளில் இடம்பெற்ற மூலிகைகள் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. செய்யுளில் கூறப்பட்ட மூலிகைகளின் வேர் பகுதி தான் உடல் நோயை தீர்க்குது. செய்யுளில் நமக்கு பிடித்த சொற்கள்னால் உச்சரிக்கிறதுக்கு ரொம்ப உடனே ஈஸியாக இருக்கிறது வந்து கண்வனப்பு, கண்ணோட்டம், இத்துணையம். அதனால் நான் இது மூணு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு அந்த செய்யுளில் என்னென்ன சொல் பிடிச்சிருக்கோ அதை எழுதிக்கலாம். இது வந்து விளையாடு வெளியேறு பகுதின்னு ஒன்று வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஒரு ஒரு பாடத்தோட முடிவுலையும் இந்த பகுதி இருக்குது. ஒரு விளையாட்டு விளையாடி அதுலேருந்து என்ன கிடைக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி 4 அட்டைகள் இருக்குது. இந்த 4 அட்டையுமே பசில் கார்டு சேர்க்குற மாதிரி சேர்த்து ஜாயின் பண்ணி பார்த்தோம்னா நாலுத்துலேயுமே ஒரு ஒரு வார்த்தை இருக்குது. கோன், மன்னன், கோ, வேந்தன் எல்லாமே ஒன்று தான். என்னென்னா அரசர். சரி அப்படின்ட்டு அட்டையை திருப்பி பார்த்தோன்னா பின்பக்கம் என்ன இருக்குது? அரசரோட படம் இருக்குது. அரசரோட படம் வந்ததுமே நாம் வந்து அரசரே நேரில் வந்த மாதிரி ஒரு கற்பனை செஞ்சுக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த பாடத்துலேயும் ஒரு ஒரு புதிர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பாடலை தொடர்ந்து எழுதுவேன். இது எல்லாமே நம்ம கற்பனை சக்தி தான். கடைசியாக வந்து ஊஞ்சல் இருக்கிறதால ஊஞ்சல் நானும் பார்த்தேனே ஊஞ்சல் ஆடி மகிழ்ந்தேனேன்னு எழுதியிருக்கிறேன். அடுத்து பாடலை தொடர்ந்து எழுதுவேன் அப்படின்றது அவங்களே கொடுத்துருக்குறாங்க. கொக்கே கொக்கே உன் வெள்ளை வண்ணம் எனக்குத்தா, வெள்ளை வண்ணம் உனக்கு இருந்தால் மல்லிகை பூக்கள் உன்னை மறைத்துவிடும். படத்துலேயே அதுக்கு மேட்சாகவும் கொடுத்துருக்குறாங்க. கொக்கு பக்கத்தில் மல்லிகை பூக்கள். அதே மாதிரி காகம் பக்கத்தில் என்ன இருக்குது? காகமே காகமே உன் கருப்பு வண்ணம் எனக்குத்தா, கருப்பு வண்ணம் உனக்கு இருந்தால் கருமேகம் உன்னை மறைத்துவிடும். பாடலை தொடர்ந்து எழுதுவோம். ஒரு ஆமை வந்து எல்லார்ட்டையும் போய் ஹெல்ப் பண்ணுது, மலையை கடந்து போகணும் அப்படின்ட்டு. வண்ணத்து பூச்சி, காகம், முயல் எல்லாத்தையும் கேட்குது. கடைசியாக யானைகிட்ட கேட்குது. அது மட்டும் நாம் எழுதணும். குட்டி யானையே குட்டி யானையே மெல்ல நடக்கும் என்னை தூக்கி செல்வாயா. உடனே யானை என்ன சொல்லுது? என்னால் முடியும் ஆமையே ஏறிக்கொள் என் முதுகிலே.
அடுத்த பக்கம் பார்த்தோன்னா ஒரு நிகழ்ச்சி நிரல் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதை நல்லா பொறுமையாக படித்தாலே கீழே இருக்க நிகழ்ச்சி நிரல் நம்ம வந்து எழுதிடலாம். வரவேற்புரை யார் வாசிக்கிறா அப்படின்னு பார்த்தோன்னா மாணவர் டேவிட். தலைமை உரை பள்ளி தலைமை ஆசிரியர். சிறப்பு உரை யாருன்னா திருமதி இன்சுவை தான் கதை சொல்ல வராங்க. கலை நிகழ்ச்சி அனைத்து வகுப்பு மாணவர்கள். பங்கேற்பாளர்கள் யார் யாருன்னா பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் அருகிலுள்ள பள்ளி ஆசிரியர்கள். நன்றி உரை வந்து மாணவி அருணா. இதோட வந்து அடுத்த பக்கம் மின்னும் நட்சத்திரங்கள் இருக்குது. இதோட வந்து பாடம் 1 நமக்கு கவர் ஆகுது. அடுத்த வீடியோவில் நானே செய்வேன் பாடம் 2 இதெல்லாம் வந்து பார்க்கலாம். Thank you.